ஹலோ காய்ஸ் வெல்கம் பேக் to Demon King யூடியூப் சேனல் So, இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வந்து ஷேலோ ஸ்டார்ல எபிசோடு நூத்தி தொண்ணூத்தி தான் இந்த எபிசோடு மறக்காம லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க ஓகே சம்பி வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம் ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ பார்த்தா ஸ்வாமில் போயிட்டு போகலாம் அந்த இடத்துல வந்து இந்த பர்பிள் பெல் அவங்களோட அண்ணன் பார்த்தீங்கன்னா செங்கு அவன் பார்த்தீங்கன்னா வந்து ரிபென்ஜ் எடுத்துக்கலாம் ஸோ ஹீரோ வந்து வாடா சண்டை போடு பாசன்னு சொல்லிருக்கா இதை கேட்டோன்னு டே நீ வேணா கிங் ஆஃப் ரிவர் பிளேடாக வந்து வந்து இருக்கலாம் ஆனால் ஒரு விஷயத்தை நீ மறந்துடாத ஸோ ஸ்டார்ட் அவர் பீப்பிள்ஸ்க்கு முன்னாடி நீ எல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாதுரா அவங்க பவர் ரொம்ப கொட்டூரமாக இருக்கும் ஸோ அதனால் நீ ரொம்ப அரகண்டாலாம் பேசிகிட்டு இருக்காது ஒழுங்காக மண்டி போட்டு மன்னிப்பு கேள்றான்னு சொல்லியிருக்கா இதை வந்து நம்ம அணியில் வந்து கேட்டுறான் அணில் காதுக்கு வந்து விழுந்துருது சோ இவனை சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நான் செங்குடா பர்பிள் பேகோ அன்னடான்னு பேசியிருக்கேன் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டூரமான ஒரு யாரான்னு பார்த்தா நம்ம அணில் ஆறு முறைக்கு இங்கே போய் வந்துக்கிட்டு இருக்கேன் இதை பார்த்துன்னு திரும்ப அட்டாக் பண்ணாமல் அணில் அவன் பவர சப் இம்ப்ரெஸ் பண்ணி பார்த்தா வந்து அணில பார்த்தா வந்து அவன் அப்போ அவர் அமைகிட்டு அடுத்த செகண்ட் அவனை தூக்கி போட்டு தரையில் கல்ல பித்திச்சு அடுத்த செகண்ட் பம்பு எடுத்து அட்டி பாருங்க அட்டிச்சுட்டு சொல்லிட்டு இருக்காங்க என் மாஸ்டர் சிங்க பொறுத்தனா எல்லாருமே சாவிங்களா அப்படின்ட்டு பாட்டி இருக்க இதை பார்த்தோடனே வந்து ஏதாவது சரி டென்ஷனாக ஸோ எல்லாருமே டென்ஷனில் வந்து நம்ம அணியில் பார்த்துருக்கு அணியில் உள்ள கட்டுறாங்க அவன் மூஞ்சில் மார்க்கராக இருக்குது யார் நம்ம பார்பிட்டா பார்த்துட்டு வேலை பார்பிட்டாவும் பார்த்தீங்கன்னா பார்ப்பிட்டா அடுக்க சிரிச்சுட்டு பார்ப்பிட்டு சொல்கிறான் இப்போ அவன் வந்து ஏதோ ஒரு நேம் சொன்னான் என்ன நேம் சொன்னால் சரி ஓகே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டாகவும் நம்ம அட்டுக்காகவும் கா கேம்ஸ் வந்து அப்படியே ஆடிக்கிட்டு இருக்காளுங்க இப்படியே ஃபண்ட் பண்ணிட்டு டெக்ஸ்டியில் எல்லாருமே சண்டை போடுறது அந்த இடத்துல ஒரு போர்ட்டல் உருவாகுது இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டார் சீலிங் ஸ்டார் இருக்கலை அது ஓப்பன் ஆகும் அந்த இடத்துக்கான போடுறதுக்கான போர்ட்டல் டெக்ஸ்டியில் எல்லாேருமே உள்ளே போயிருக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கூப்பிடுவாங்க இடத்துல நீ எவ்வளோ தைரியம் தான் அந்த ஸ்டார் சவரை சேர்ந்து வந்து செங்க வந்து நீ வந்து கொண்டு இருப்பேன் பர்பிள் பேட் இல்லை அவங்க அண்ணன் அவனை பற்றி சொல்லிருக்காங்க இடத்துல உன் கூட நான் கணக்கு தீர்த்தணும் நீ என்னதான் வந்து கிங் ஆஃப் சில்வர் பேட் இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துட்டானா ஹீரோன்னே சொல்ல அந்த இடத்துல இந்த இடத்துல சீலிங் ஸ்டார்ட் அந்த ட்ரெஷர் வந்து வர போது அதை விடவும் இப்போ நம்ம பிரச்சனை வந்து முக்கியமாக நம்ம இப்படி போடணும்னா மற்ற ரேசஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையான ஆப்டேன் பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு இருக்க இதை கேட்டோடனே ஆமா நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ட்டு யாராவது போகிறாங்க நீ வந்து சாவாம இருக்க ட்ரை பண்ண கடைசியில் நம்ம கணக்கை தீக்கணும் அப்படின்ட்டு மற்ற சொல்லிட்டு போயிட்டு இந்த இடத்துல பார்த்துட்டா வந்து இன்செட் ஒரு பூச்சியை பார்த்துட்டு ஹீரோ பார்க்க அதுக்குள்ளே பார்த்தா வந்து இன்சர்ட் குயினோட வந்து அப்பியரன்ஸ் திரும்புவது இதை பார்த்தோம் நம்ம ரீனாக்கா சரியான ஒரு ஷாக் ஆச்சு ஏன்னா வந்து ரிலீம் பவர் வந்து இந்த குயின்னு வந்து நம்ம ரீனாவோட பவர் அதிகம் ஸோ ஹீரோ அவ போட்டிருக்க அந்த பிரேஸ்லெட் அதுலேருந்து எனக்கு வந்து ஒரு பயங்கரமான வந்து வெளியே தெரியாது இருக்கும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சிருக்கேன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபீல்டுக்கு வந்துருப்பானுங்க அங்க நாலு ரேஸ் இருந்தா பீக்கான நிறைய பேர் பண்ணுங்க இருக்கிற எல்லாருமே கிங்ஸ் நம்ம ஹீரோ வர பாத்திர அந்த இடத்துல சில்வர் பிளேட் சில்வர் பிளேட் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து ரெட் நம்ம ரெட்டுன்னு வச்சுக்கலாம் ரெட்டு வந்து வணக்கம் வச்சுட்டு அவன் சொல்லிட்டு இடத்துல இங்கே வந்து எல்லாம் நிறைய ஃபோர்ஸஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து வர ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக வந்து ஆயிரம் ஆயிரம் கிங் லெவல் வந்து இருக்கலாம் நிறைய பேர் இங்கே வந்து இருக்காங்க சொல்லிருக்க சரி ஓகே இங்க இருக்கிறது நமக்கு யார் யாரெல்லாம் பிரச்சனை கேட்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அப்படின்ற அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்ஸ் கிளான் அவங்க மெக்கானிக்கல் கிளான் அவங்க சேர்ந்த வந்து மெங் அப்படின்ற அவனோட படைகளை இங்கே வந்து இறங்கியிருக்கு அப்புறமா இவன் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாக் டெவில் அப்படின்னு சொல்லப்படுறான் இவன் பார்த்தீங்கன்னா டிமானிக் மாஸ்டர் ரேசை இவனோட படைகளையும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து இங்கே வந்து கூப்பிட்டு வந்திருக்கான் அப்படி சொல்கிறேன் இவன் பார்த்தீங்கன்னா வந்து இன்விசிபிள் கிங் லெவல் அப்படின்ற ரேஞ்சில் இருக்கான் ஸோ அவ்வளோ தானே பேசிகிட்டு இருக்கா அடுத்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர் ஸ்பேஸை கிராக் விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வராது அவரோட ஃபோர்ஸும் கூட எல்லாரும் மேலேயும் வந்து பயங்கரமான ஃபோர்ஸ் இருக்கு யாரான்னு பார்த்தா அதுதான் கிங் ஆஃப் செவன் ஸ்வாட்ஸ் அப்படின்ற ஒருத்தர் வராது இவரை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சீனில் வந்து கொடுத்துருப்பாங்க நிறைய கிங்ஸை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஆண்டில் கொண்டு வரும் அப்படின்ட்டு அவரோட படைகளை அந்த இடத்துல வந்து இறங்கி வந்துகிட்டு இருக்கு நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து யாருமே வந்து தெரியாது அதனால அவனு பார்த்தீங்கன்னா ஈவில் வந்து கேப் அந்தத்தில் இவர் யாரும் தெரிஞ்சுக்கலாம் கேட்டிருக்கா அவர் வந்து சொல்லுவார் இதில் ஸோ இவர் தான் வந்து கிங் ஆஃப் செவன் ஷார்ட்ஸ் ஸோ இவரை பற்றி சொல்ல போனால் ரொம்பவுமே டேலண்ட் வைஸ் ரொம்பவுமே சிறப்பானவர் அது மட்டும் இல்லை த்ரீ எக்ஸ் டோஜோ அந்த டோஜோவோட லீடரோட டேரக்ட் டிசிப்ளின் அப்புறம் உன்னோட பேட்ஸ்மேனோட பால் ஆன் அவர் டேலண்ட்டுக்கு ஈக்குவலான டேலண்ட் கொண்டவர் அப்படின்னு ஹீரோஸ் அவ்வளோ டேலண்டானவராக இவர் ஒரு வந்து இதுவாக இருக்கும் இந்த சீலியில் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பேர் வந்துருப்பாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கா இங்கே வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு லட்ச பீப்பிள்ஸ் ஒரு லட்சம் கிங் லெவலில் சேர்ந்தவங்க வந்து வருவாங்க ஸோ எல்லோரும் நடுவில் வந்து நம்ம எப்படி ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணுறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த சீலிங் ஸ்டாரோட அப்பியன்ஸ் சின்னதாக காட்டுறாங்க இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல நம்ம பேட்ச் ரொம்ப கம்மியாக இருக்கா இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னொரு பேட்ச் நம்ம கூட வந்து சேரப்போகுது அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம பவர் லெவல் கிட்டத்தட்ட சமமாக எல்லாருக்கும் அப்படின்ட்டு ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த ஸோ இதில் எல்லாருமே இடம் இருக்குது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல நம்ம இவன் அணியில் மட்டும் பார்க்குறோம் சார் இந்த மாதிரி இந்த ஏதோ இந்த கனசிமத்தில் இந்த எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க நம்ம வெற்றி இப்போ கொஞ்சம் கம்மி தான் இருக்கேன் ஐயோ வந்து சொல்லுவோம் நீ அதெல்லாம் வந்து எதுவுமே கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்க திடீர் அந்த இடத்துல பார்த்து டீ அங்கே பார்க்க அந்த சீலிங் ஸ்டார் பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ அந்த சீலிங் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஷர் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெளியே பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிச்சுட்டு இருக்கேன் எல்லாருமே இதை பார்த்து சரி எக்ஸைட்மெண்ட் ஆகிறோம் ப்ளஸ் சரி நம்ம பேட்டிலுக்கு பார்த்து ரெடியாக இருக்கணும் இந்த இடத்துக்கு போனால் ஏன் ட்ரெஷர் அதிகமாக வருதுன்றது எபிசோடு வந்து இப்போ சொல்கிறேன் இந்த எபிசோட் வந்து தெளிவாக காட்டணுங்க இந்த இடத்துல ஏன் வந்தாலும் நிறைய ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணலான்ட்டு ஸோ எல்லா ரேஸோட மக்களும் ரெடியாக இருக்குது அந்த இடத்துல ஒரு ரிங்கு ஒரு கிறிஸ்டல் கிளாட் அவங்க ரிங்கிலேருந்து பார்த்தா ஜெரோ குயின் அப்போ பார்த்தா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறோம் எல்லா இந்த இடத்துல மெக்கானிசம் கிளாண்ட் வந்து பேட்டர் ரெடி ஆகுங்க நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி தெரியும் இல்லை எல்லாருமே அவங்க கடமை கட்ட தேவையாதுங்க அப்படின்னு இதில் மெக்கானிசம் கிளாண்ட் இடம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க இப்படியே வந்து எல்லாருமே வந்து ரெடி ஆகிறானுங்க அந்த இடத்துல ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் சின்ன ஒரு இன்ட்ரோவும் போட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல அந்த சீலிங் ஸ்டாக் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்க எல்லாருமே ரெடி ஆகிடுங்க ஹீரோ சீரத்தில் இவங்க எல்லாரையும் தாண்டி நான் எப்படி இதை ஆப்டைன் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சு நீ ஒன்றும் கவலைப்படாது நமக்கு சப்போர்ட் கால் வந்துட்டாங்க அப்படின்ட்டு ஈவிலையும் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு புது ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுது இவன் பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோல்டு பிங் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கலாம் அவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பீப்பிள்ஸ் கூட்டு வந்துருக்க நீ வர எனக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேருமே வந்து சேர்ந்தா கண்டிப்பாக இந்த டெஷன் ஆப்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு இவனை போய் எல்லாருமே ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறான் திடீர்னு ஒருத்தன் அந்த கோல்டுக்கு விங் இருக்கான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான் ஸோ அந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணிட்டா யார் அந்த ட்ரெஷர் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்க இதை கேட்டால் ஈவிலே சொல்லுவோம் முதல்ல நம்ம அதை ஆப்டைன் பண்ணுவோம் நமக்குள்ள பேட்டில் வச்சு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அது வந்து ட்ரெஷர் வந்து கிடைக்கட்டும் என்னோட ஒப்பந்தத்துக்கு எல்லாரும் ரெடி இல்லாமல் எல்லாருமே அது ஒத்துப்பானுங்க அப்போ எல்லாருமே ரெடி ஆகுங்க கண்டிப்பாக நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஷர் வந்து கிடைக்கும் நான் ஈவலை நம்மளை யார் பிட்ரே பண்ணலாம் மொத்த பேர் நான் கொல்லுவோம் அப்படின்ட்டு எவனு சொல்லிருக்க இதை கேட்டுவனே எல்லாருமே பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சா நேரத்தில் ஈவலை ஈவலன்ட்டு ஹீரோ நினைக்கிறேன் அவன் பரவாயில்ல ஒரு நல்ல லீடர் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் சீலை எல்லாமே இருக்க அந்த சீலிங் ஸ்டாரும் வெளியே வந்துருச்சு ஸோ ஜெருக்கணும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கத்துவா பாருங்க அடுத்த சைடு இருக்கிற எல்லாருமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூம் லாக் அப்படின்ற ஒரு விஷயம் யாராலையும் டெலபோட்டேஷன் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாது சுப்ரீம் டெலபோட்டேஷன் தவிர இடத்துல இப்படியே பார்த்தீங்கன்னா பேட்டிலாண்டது ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு அப்படியே எல்லாரும் கொல்ல ஆரம்பிக்கிறானுங்க எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஷர்ஸ் இருக்கும் அவங்க கிட்ட வந்து அமௌண்ட் இருக்கும் இப்படியே வந்து ஒருத்தர் கொண்டு அவங்க கிட்ட இருக்கிற ட்ரெஷர்ஸ்வங்க ஆப்டேன் பண்ணிருக்காங்க தான் இந்த இடத்துக்கு வர எல்லாருமே அல்லா ட்ரெஷர் எடுத்துகிட்டு போறாங்க அந்த இடத்துல சீலிங் ஸ்டார் ஹீரோ அந்த மேல இருக்கிற பேரியரை உடைச்சி வந்து உள்ள போக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் பட் ஒன்றும் முடியல அந்த இடத்துல ஜாக்கு அட்டாக் நடந்த ஹீரோ பார்த்தா வந்து கிட்டத்தட்ட அது நெருங்கி அது வந்து எல்லாத்துக்கும் தடுத்துக்கிட்டு இருக்கான் ஹீரோட டீம் தான் இடத்துல வந்து ரொம்ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொண்டு அவனோட ட்ரெஷர்லாம் தெரிக்க அது வந்து ஒவ்வொரு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல இடத்துல ஹீரோவுமே சொல்கிறான் ஹீரோவுக்கு வந்து நல்லா போய் இடத்துல வந்து இப்படியே கொண்டு கொண்டு ட்ரஷர் அப்சர்வ் பண்ணுறதுனால தான் வந்து இந்த இடத்துல வந்து வரவங்க எல்லாருமே ட்ரெஷரோட போகிறாங்களா அப்படின்ட்டு ஸோ ஹீரோ சும்மாவில் ஹீரோவும் கொள்கிறான் சில ட்ரெஷர்ஸ் வந்து அவனுமே எடுக்கலாம் இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லீடர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பார்த்துருக்க இந்த இடத்துல எப்படி வந்து பேட்டர்ஸ் போயிட்டு இருக்கு எப்படி ஆக்ட் ஆகலான்னு இடத்துல ஸோ எல்லாருமே வந்து ரெடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோமே கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் தான் வந்து சண்டை போட்டிருப்போம் அதுக்குள்ளே அவனு ஜக்க கிட்டத்தட்ட டென் பில்லியன் அளவுக்கான ட்ரெஷர்ஸ் பற்றி நான் பார்த்து ஓன் பண்ணுறேன் அந்த இடத்துல என் இடத்துல ஈவிலே சொல்கிறப்போ அந்த இடத்துல ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நம்ம இந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணோம் இல்லைனா பெரும் பிரச்சனைக்கு வந்து ஆள வேண்டியிருக்குன்னு இருக்கேன் ஹீரோ பார்த்து எல்லா ட்ரெஷர் இது பண்ணிட்டு உண்மையிலேயே இந்த இடம் ஒரு சொர்க்கம் தான் ஈவன் நிறைய பேர் சொல்ல நான் இங்கே கெயின் பண்ணிருக்கேன் அந்த இடத்துல ஹீரோ அட்டாக் பண்ண நிறைய பேர் பார்த்து அந்த இடத்துல ஸோ இந்த மெக்கானிசம் கிளைன் அவன் வந்து சொல்கிறான் நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியே அந்த செவன் ஸ்வார்கிங் அவனை கொல்லணும் அப்படின்னு செவன் ஸ்வார்ஸை கொள்வது

பெரு அதாவது நம்ம ஹீரோ எப்படான்னு கேட்க என்னதான் வந்து செவன் ஷார்ட்ஸ் சுப்ரீம் டேலண்ட் பயங்கரமான பீப்புளா இருந்தாலுமே அவன் வந்து வந்து இம்மாற்ற லெவல்ல இருக்கான் கிட்ட இருந்து அவ்வளோ பவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க ஆனால் நம்ம ஹீரோ வேர்ல்டு மாஸ்டர் லெவல்ல இருந்துட்டு அவன் பண்ண சம்பவம் அதனால மெக்கானிசனுக்கு பயப்படுறது ஹீரோ இப்பவே இந்த லெவல்ல இருக்கான் அப்படின்னா இன்கேஸ் அவன் இமோட்டல் லெவல்க்கு ரீச் பண்ணான் அப்படின்னா எவ்வளவு பெரிய தட்டனா வருவாங்க பயப்படுறாங்க பக்கத்தில் ஒருத்தன் செவன் ஸ்வாட் அவர்கிட்ட வந்து செவன் ஸ்வாட்ஸ் கிங் அவர்கிட்ட வந்து செவன் ஷாட் வாய்ட் அந்த பண்ற ஏழு ஸ்வாட் இல்லைனாலுமே அவருடைய உடனே ஷார்ட் வந்து பேர்னிங் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவான் சொன்ன உடனே கூட வந்தவனுக்கு எல்லாருமே பார்த்து ஒரு சீ பண்ண ஆரம்பிக்க அந்த இடத்துல பீஸ்டி கார்ட் ஸ்டாச்சு அந்த ஸ்டாச்சு பார்த்தா இந்த இடத்துல இவ்வளவு இதுதான்

பாக்கிறானுங்க எல்லாருமே அதை எடுக்கவும் ட்ரை பண்ணிருக்கானுங்க அதோட இந்த எபிசோட் வந்து முடியுது கேஸ் ஸோ இது என்னால முடியல இன்னொரு முக்கிய விஷயம் கல்டிவேஷன் லெவல் அப்படின்னா எக்கச்சக்க பேருக்கு எக்கச்சக்க குழப்பங்கள் இருக்கு அதை பத்தி வந்து இந்த வீடியோட கடைசியில் வந்து தீர்த்துறேன் ஸோ ஸ்டாலா ஸ்டாரோட கல்டிவேட் வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு மாஸ்டர் லெவல் இருக்கான் அதுக்கு அடுத்த இருக்கிற இம்மார்டல் லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக மூணு வகையாக பிரிக்கிறாங்க அந்த மூணு வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து லார்ட் லெவல் அந்த லார்ட் லெவலில் மூணு இருக்குது அது கீழே வந்து மார்பர்ஸ் லெவல் அதில் மூணு இருக்கு கிங் லெவல் அதில் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வந்து இருக்குது ஸோ இதில் என்ன விஷயம்னா வந்து லார்ட் லெவலில் வந்து லோ ஹை ஹையோட எண்டு பாயிண்ட் அப்படின்ற பின்னாக்கள் அப்படின்ற இன்னொரு பாயிண்ட் ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுத்துக்கு நடுவில் மொத்தமாக இந்த இம்மாட்டில் பத்து பத்து வந்து பிரிக்கிறாங்க ஸோ இது ஒவ்வொரு விஷயம் தனித்தனியாக எக்ஸ்ப்ளைன் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் அப்படின்னா சில பேருக்கு புரியவும் வாய்ப்பு வந்து கம்மி தான் ஸோ இதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இம்மார்ட்டலில் பத்து லெவல் இருக்கா இம்மார்ட்டல் லெவல் செக வந்து செகண்ட் ஃபேஸ் அப்படின்லாம் வந்து இமார்ட்டலில் மார்க் வெஸ்ட்டில் தேர்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா இல்லை இம்மார்டல் நைன்த் லெவல் இல்லை எயிட் லெவல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாமா ஸோ எப்படி சொன்னால் வந்து கரெக்டாக இருக்குங்கிறத வந்து நீங்கள் வந்து நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு தெரிஞ்ச கிங் லெவலில் நான் வந்து அஞ்சாவது லெவல் நாலாவது லெவல் இமார்ட்டல் கிங் லெவலில் நால அப் நாலாவது லெவல் அப்படி சொன்னோன்னா கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் இந்த செவன் ஷார்ட்ஸ் மென் அவன் இருக்கான் பார்த்தீங்கன்னா செவன் ஸ்வாட்ஸ் கிங் அவன் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சது அதில் இன்விசிபிள் லெவலில் வந்து இருக்க வந்து சான்ஸ் இருக்குது அவன் எத்தனா லெவலில் இருக்கான்னு பார்க்கலாம் அடுத்தடுத்து எபிசோடுமே அது நிறையவே இருக்குது ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இன்னொரு வீடியோ அதாவது அப்போ உடம்பு சரியாச்சுன்னா ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் நம்ம மைக்கை வந்து ப்ராப்ளம் ஆயிருச்சு ஒன்றுமே பண்ண முடியல மக்களே இது நான் இப்போ யூஸ் பண்ணுறதுக்குறது வேறு ஒருத்தரோட ஒரு மைக்கு இது எப்படி இருக்குங்கிறது வந்து சொல்லுங்கள் இதேமாதிரின்னா வாங்கிடுவோமா இல்லை வேறு மைக் வாங்குறது பெட்டரா அப்படின்ட்டு ஏதாவது சொன்னிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் ஸோ இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு வாங்க கவனம் வாங்க பை பை பை